நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கம்பெனியோட முதலாளியாக வந்து நம்ம கண்மணி ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்மணிகிட்ட வந்து ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணார்ல கடையில், அவரை வந்து வேலையை விட்டே தூக்கிட்டாங்க. அவருக்கு சப்போர்ட்டாக வந்து நம்ம மாறன் வந்து அதிரடியாக களத்தில் இறங்கி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து காலையில் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன நீ பாட்டில் கிளம்பிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக வந்து எனக்கு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. என்னது கையெழுத்து போட்டு கொடுக்கவா? நான் தான் வாங்கிட்டு அங்கேயே சொன்னேன்ல என்னாலலாம் கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே நான் கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டேன். பிற எந்த நம்பிக்கையில் வந்து நீ வந்து பேப்பரை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, வக்கீல் சார் என்கிட்ட தான் பேப்பர் கொடுத்து விட்டாரு, ஒழுங்காக கையெழுத்து போடு அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு மாறா, நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்காக கையெழுத்து போட்டு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ கையெழுத்து வேணுமா, அப்புறம் நான் சொல்கிறத நீ செய், நீ கேட்குறத நான் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்குறாங்க. அதுவா இங்கே பக்கத்தில் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. மெதுவாக நடந்து வராங்க. என்ன மெதுவாக நடந்து வந்துக்கிட்டு இருக்க, சும்மா வேமா வா, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பக்கத்தில் வந்துடுறாங்க. இப்போ சொல்லு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறாங்க. உன் கூட வந்து அப்படியே பைக்கில் கட்டி பிடிச்சிக்கிட்டே ஒரு லாங் ட்ராவல் போகணும், கடற்கரையில் உட்காந்துட்டு பொறிகளை சாப்பிட்டுட்டு அந்த அழகை ரசிக்கணும் அப்படி இப்படின்னு கேட்பேன் நினைப்பிறியா? அதெல்லாம் கேட்க மாட்டேன், நான் வந்து என்ன கேட்கலாம் உன்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி பரவாயில்ல, இப்போதைக்கு வேண்டாம், இந்த அடுத்த எபிசோடில் வந்து உன்கிட்ட கேட்குறேன் என்ன வேணும்னு சொல்லிட்டு, சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இங்கிட்ட வந்து கண்மணி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கவலையில் இருக்கிற மாதிரியே ஒன்று. என்ன கண்மணி என்ன கவலையாக இருக்க, வா சாப்பிடு, சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க எனக்கு பசிக்கலை, நான் சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன கண்மணி கடையில் நடந்தே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க என்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும், நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிறீங்க, ஆனால் எனக்காக நீங்கள் யாருமே அங்கே பேசலை இல்லை, நான் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி தானே, உங்கள் துணியெல்லாம் துவைச்சிருவாங்க, உங்களுக்கு சமையல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்துருவேன், என்ன வேலைக்காரனா சம்பளம் கொடுப்பாங்க, எனக்கு தாலி கட்டி வீட்டில் வேலைக்காரியாக வச்சுருக்கீங்க, என்ன கண்மணி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை யார் இப்போ வேலைக்காரின்னு சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதான் பார்த்தல்லங்க உங்களோட மரியாதையெல்லாம் கடையில் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பார்த்தேன்ல, என்னவே ஒரு வேலைக்காரி மாதிரி தான் பார்க்காங்க, அதனால தானே நான் வந்து வேலைக்காரர்கிட்டலாம் நான் வந்து மன்னிப்பு கேட்டு அவமானப்பட்டேன், அவர்கிட்ட மட்டும் தனியாக மன்னிப்பு கேட்டிருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காதுங்க, கடை முழுக்க எல்லார் முன்னாடி என்னை மன்னிப்பு கேட்டு அசிங்கப்படுத்த வச்சிட்டிங்களே, இனிமேல் வந்து நான் வந்து இந்த வீட்டில் வேலைக்காரியாகவே இருந்துக்கிறேங்க, எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணி அது வந்து உன் மேலே தப்பு இருந்தது, அதனால தானே நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்க சொல்லலாங்க, ஒரு அழகான புருஷன்னா யார், என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கூட நிற்கணும்ல, ஆனால் நீங்கள் கூட நீங்கள் உங்கள் தம்பி தான் வேணும்னு சொல்லிட்டு உங்கள் தம்பி சொல்கிறத கேட்டு தானே இருந்தீங்க, சரி விடுங்க நான் வந்து இப்படியே இருந்துக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கொஞ்சம் நேரத்தில் யோசிக்கார் ராகவன். உடனே கண்மணி என் கூட உடனே கிளம்பி கடைக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டாம் நான் வரல, எதுக்கு எனக்கே அங்கே ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ வான்னு சொன்னேன் உடனே கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போகிறாங்க. கடைக்கு வெளியிலே நின்றுட்டு உள்ளே போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்க, ஒழுங்கா உள்ளே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைங்க இருக்கட்டும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொன்னோடனே வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போய் சேரில் உட்கார வைக்கிறாங்க. முதலாளி உட்கார சேரில். இங்கே கேட்டுக்கோங்க, எல்லோரும் கேட்டுக்கோங்க, இந்த கம்பெனியோட முதலாளி வந்து கண்மணி தான். எனக்கு இந்த கடையில் வந்து என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அதே மரியாதை தான் அவள்கிட்ட கொடுக்கணும். அண்ணே முத்தண்ணே இங்கே வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கண்மணி வந்து சண்டை போட்டாங்கல்ல அந்த அண்ணனும் தெரியும், அந்த அண்ணன் தான் அவர். அவர் வந்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே நீங்கள் இனிமேல் வந்து இந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடாதுண்ணே, எதிர்த்த கம்பெனிக்கு போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் தம்பி என்னாச்சு, அதான் பிரச்சனை முடிஞ்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே போங்கன்னு சொன்னால் போகணும், நான் சொன்னால் கேட்கணும் சரியா, நான் தானே முதலாளி, சொன்னால் போங்க. உங்களை வந்து இத்தனை வருஷமாக நான் கம்பெனியில் சார் நம்ம கடையில் வேலை பார்த்துட்டீங்க, அதனால் எதிர்த்த கடையில் வந்து உங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துருக்கேன், அங்கே இதை விட 5000 ரூபா சம்பளம் கூடயே கொடுக்காங்க, ஒழுங்கா அந்த கடைக்கு போங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி தம்பி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மெதுவாக போகிறாரு. அடுத்து வந்து இவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து இங்கே பாருங்கள், இந்த கடையில் எல்லா முடிவும் நான் தான் எடுப்பேன் சரியா, நான் வேலைக்கு விட்டு போன்னு சொன்னால் உடனே போய் தான் ஆகணும், ஏன் எதுக்கெல்லாம் கேட்கக்கூடாது, இனிமேல் எல்லாம் அப்படி தான், எனக்கு இருக்கிற உரிமை கண்மணிக்கு இருக்குது, கண்மணி சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா வெளியில் கரெக்டாக அந்த முத்தண்ணன் போய்கிட்டு இருக்காரு. நம்ம வீரா மாறன் வந்துடுறாங்க. என்ன முத்தண்ணன் போய்கிட்டு இருக்காரு, முத்தண்ணே இங்கே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு மாறனு. அவர் வந்து என்ன தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. இங்கே பாருங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே, என்ன பிரச்சனை, எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை தம்பி அதாவது எழுத்த கடைக்கு தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எழுத்த கடைக்கா, நம்ம கடையை விட்டு அந்த கடைக்கு எதுக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க தம்பி, அதான் எழுத்து கடைக்கு வேலைக்கு போகிறேன். என்னது வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. யார் வேலை இல்லைன்னு சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவன் வந்து நான் தான், இப்போ என்ன இந்த கடையில் எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது, கண்மணியும் அவரும் இங்கே வேலை செஞ்சால் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா சரியாக வராது, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் சரியாக வராது, கண்மணியோட மான பிரச்சனை, அதனால தான் நான் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவர் இங்கே இருக்கக்கூடாது, கண்மணி மன்னிப்பு கேட்டால அந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு, ஏன் அவரை விட்டு வேலைக்கு தூக்குற எனக்கு உரிமை கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னடா லூசுத்தனமாக உரிமை அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எனக்கு எல்லாமே தெரியும்டா, என்னடா எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஒன்றும் தெரியாது எனக்கு ஒன்றும் தெரியாது சொல்லிக்கிட்டு இருக்க, நானே சின்ன பையனா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணே நீங்கள் போங்கண்ணே வேலையை பாருங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாரு. இங்கே பாரு மாறா, இப்போ அவர் போய் வேலையை பார்த்தானா நான் அந்த கடையை விட்டு வெளியே போயிடுவேன், கடையிலேயே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த அண்ணனே புரிஞ்சுக்கிறாரு, இது கதைக்காகாது சொல்லிட்டு, தம்பி நீங்கள் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்கே வேலை பார்த்தாலும் எனக்கு சம்பளம் தானே, நான் எதுக்கு கடையிலே போய் வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே கோவப்பட்டுட்டு விறுவிறுன்னு மாறன் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ராமச்சந்திரன் வந்து கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்தோடனே கண்மணி பரவாயில்லையே கடைக்கு டெய்லி வரேன்னா வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா அவர் கூப்பிட்டாரு அதனால தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் சரி ராகவனுங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து வராரு. டேய் லோடெல்லாம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா முத்தண்ணன்ட்டெல்லாம் கணக்கையும் கொடுத்துரு சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். முழிக்காங்க. என்னடா முத்தண்ணன் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.